வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி ஒரு சத்தான ஆகாரத்தை எடுத்துக்கணுங்க. ஒரு 30 ரூபாய் செலவில் நம்மளுக்கு அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூட்டு வலி வேறு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். அதுவும் இல்லாமல் முக்கியமாக கேர்ள்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா யூட்ரஸில் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு ட்ரிங்க் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உளுந்தங்கஞ்சி தாங்க இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்து அதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறேன். கரிஞ்சிடக்கூடாது. வறுத்து வச்சுருக்கிற உளுந்தை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்தி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போது ஒரு பேனில் ஒரு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதில் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிற உளுந்து பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கிறேங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே இனிப்புக்கு தேவையான அளவு 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் கருப்பட்டி வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்தால் போதுங்க. அவ்வளோதாங்க, உளுந்தங்கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இதை எடுத்துக்கிட்டு வரலாங்க. ரொம்ப அதிகமாக எடுக்க தேவையில்லை. உங்களுக்கு நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.